விசுவாச வருஷத்தை ஆண்டு கொண்டிருப்பது Arunachaleswarar. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறை ஆள்வதும் அருணாச்சலேஸ்வரர். ஆனால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலின் கூட்டம் நிரம்பி வழியும்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
இதுல திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் வர்றதுல நிறைய குழப்பம் மக்கள்கிட்ட இருக்கு. ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தாசம சனி, அஷ்டமத்து சனி, விரய சனி, பாத சனி, இப்படி எத்தனை சனி தோஷம் இருக்கிறதோ அவற்றை நீக்கும் திறன் பெற்றவர். நீண்ட நாட்களாக நான் கடனாளியாகவே இருக்கேன், என்னால் கடனை அடைக்கவே முடியல, ஒரு கடன் போனால் இன்னொரு கடன் வந்துக்கிட்டே இருக்கு, கடன் தொல்லை அழுத்திக்கிட்டே இருக்கு, கடனால் நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படி என்று சிந்திக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இருபத்தி ரெண்டுல உங்களுடைய பிறந்த நாளில் நீங்கள் கிரிவலம் செல்வது என்பது சிறப்பு. அதே போல கடனாயிட்டேன் அப்படின்னா பிரதோஷ நாளில் கிரிவலம் செல்வது என்பது சிறப்பு. இந்த ஆண்டுல ஒரு காலகட்டத்தில் சிவன் உன்னை ஆட்கொண்டு ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு சிவனை வழிபட்டதற்காக சிவன் உன்னை ஆட்கொள்ளும் போது நான்வெஜ் கசக்க ஆரம்பிச்சிரும், சரக்கு புளிக்க ஆரம்பிச்சிரும், சரக்கை வெறுத்து ஒதுக்கிடுவீங்க. வேலை கிடைக்கணும், திருமணம் கைகூடணும், சகோதர வழி சண்டை தீரணும், சொத்து பிரச்சனை தீரணும், இப்படி எத்தனை கோரிக்கை இருந்தாலும்
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக கிளிட்ஸில் நிறைய ஆன்மீக தகவல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருவண்ணாமலை சிறப்புகள். இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டு விசுவாச வருஷத்தை ஆள்வது எம்பெருமான் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய Arunachaleswarar. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஆள்வதும் எம்பெருமான் அருணாச்சலேஸ்வரர் தான். கடந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷத்தை ஆண்டது முருகப்பெருமான். அதனால தான் முருகப்பெருமானுடைய ஸ்தலங்கள்லாம் மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்தார்கள். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டை ஆங்கில ஆண்டை ஆண்டு கொண்டு இருப்பதும் முருகப்பெருமான் தான். அதனால தான் இன்னமும் கூட்டம் முருகப்பெருமானுடைய ஸ்தலங்களில் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. பல ஊர்களில் முருகப்பெருமான் பிரதிஷ்டையானார். இப்பொழுது விசுவாச வருஷத்தை ஆண்டு கொண்டிருப்பது Arunachaleswarar. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறை ஆள்வதும் அருணாச்சலேஸ்வரர். ஆனால் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலின் கூட்டம் நிரம்பி வழியும். இந்த அக்னி ஸ்தலம் பொதுவாகவே பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக திருவண்ணாமலை, நீர் ஸ்தலமாக திருவானைக்காவல், மண் ஸ்தலமாக காஞ்சிபுரம், ஆகாய ஸ்தலமாக சிதம்பரம், வாயு ஸ்தலமாக திருக்காளகஸ்தி இப்படி இருக்கிறது. இதுல அக்னி ஸ்தலமாக நெருப்பின் நாயகனாக அடிமுடிக்கான அண்ணாமலையாராக எழுந்தருளக்கூடியவர் தான் Arunachaleswarar. பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் யார் பெரியவன்னு வந்து போட்டி வந்துடுது. போட்டி வந்தோடனே அதில் போய் கைலாயத்தில் சிவன்கிட்ட சொல்கிறாங்க. சொன்னோடனே அவருக்கு கோபம் வந்துடுது. அந்த கோபத்தனலாக என்னுடைய பாதத்தை யார் பார்க்கிறார்களோ அவர்களே பெரியவர்கள், என்னுடைய தலைமுடியை யார் பார்க்கிறார்களோ அவர்களே பெரியவர்கள் என்று அந்த கோபத்தனலாக அக்னி சொரூபமாக மலை உருவாக எழுந்து நின்றவர் தான் Arunachaleswarar. அதனால தான் அதுக்கு பேர் அக்னி ஸ்தலம், நெருப்பின் ஸ்தலம் என்று சொல்கிறோம். விஷ்ணு பெருமான் என்ன பண்றாரு? வராக அவதாரம் எடுத்து பன்றியாக பூமியை தொடச்சிக்கிட்டு போறாரு சிவனுடைய பாதத்தை தேடி. பிரம்மா என்ன பண்றாரு? அன்னப்பறவையாக அவதாரம் எடுத்து மேலே வந்து ஆகாயத்தை நோக்கி போறாரு சிவனுடைய தலைமுடியை பார்ப்பதற்காக. ரெண்டு பேராலையும் இவராலையும் பாதத்தை பார்க்க முடியல, அவராலையும் தலைமுடியை பார்க்க முடியல. இவர் வந்து பார்க்கலன்னே வந்து சொல்லிட்டார் விஷ்ணு பெருமான். ஆனால் பிரம்மா வந்து என்ன பண்ணுறாரு, நான் அவருடைய தலைமுடியை பார்த்துட்டேன் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாரு. அதுக்கு பொய் சொல்றதற்காக தாழம்பூவை சாட்சிக்கு சொல்கிறாரு. நான் பார்த்தேன் நீ பொய் சொல்லணும். அந்த தாழம்பூ வந்து பொய் சொல்லுது. அகிலத்திலும் படைத்த சிவபெருமானுக்கு தெரியாத தலைமுடி அவங்க பார்க்க முடியாதுன்னு, அதனால இனிமேல் வந்து என்னுடைய எந்த பூஜைக்கும் நீ பயன்பட மாட்டாய் என்று சபித்து விடுகிறார் தாழம்பூவை. அதனால தான் தாழம்பூ வந்து எந்த சிவாலயங்களிலும் வந்து பூஜைக்கு பயன்படுத்துவதில்லை. ஆனால் உலகத்திலேயே ஒரே ஒரு சிவாலயத்தில் மட்டும் தாழம்பூ படையலிடப்படும். அது எங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோச மங்கையில் இருக்கக்கூடிய மங்களநாதருக்கு. ஏன்னா இந்த அடிமுடிக்கான அண்ணாமலையாருடைய இந்த நிகழ்வு நடப்பதற்கு முன்னாடி உலகில் தோன்றிய முதல் சிவன் கோவில் அந்த உத்தரகோச மங்கையில் இருக்கக்கூடிய மங்களநாதர். அதனால அங்கே மட்டும் தாழம்பூ வச்சு படைப்பாங்க. இப்படி அந்த கோவத்தனலாக எழுந்தருளி இருக்கக்கூடிய Arunachaleswarar ஆளக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு விசுவாச வருஷம். இதில் திருவண்ணாமலைக்கு போனீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் வர்றதுல நிறைய குழப்பம் மக்கள்கிட்ட இருக்கு. கிரிவலத்தில் எல்லாரும் பௌர்ணமியில தான் போகணும்னு என்ற அவசியம் இல்லை. எல்லா நாள்லையும் கிரிவலம் போகலாம். அந்த கிரிவலம் போகும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, கோயிலில் உள்ளே போய் தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறத விட கிரிவலம் நடக்கணும் அப்படிங்கிறது பொதுவாக எடுத்துக்கோங்க. அதேமாதிரி ருத்ராட்சம் தரிக்கணுங்கிறத எடுத்துக்கோங்க. ருத்ராட்சம் தரித்தால் சிவன் பக்தன் அர்த்தம். அப்படி ருத்ராட்சம் தரிக்கும் போது காலையில் எழுந்து பட்டையை போட்டுட்டு சிவபுராணம் படிக்கணும், சிவநாமம் சொல்லணும், சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவபெருமானை வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். மாலையில் குளிச்சுட்டு திருப்பி திருநீர் தரித்து பட்டையை போட்டுக்கிட்டு சிவபுராணம் படிக்கணும், சிவமயம் சொல்லணும், சிவநாமம் சொல்லணும். வேலையில் இருந்தால் வேலை ஸ்தலத்திலே நம்ம சொல்லலாம், வீட்டுக்கு வந்தோடனே குளிச்சுட்டு திருப்பி சொல்லணும். காலை மாலை சிவநாமம் சொல்ல வேண்டும், சிவனை வழிபட வேண்டும் என்ற கோட்பாடு தான் ரொம்ப முக்கியமாக ஒழிய, நான் ருத்ராட்சம் தரிச்சிட்டேன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ருத்ராட்சத்தை போட்டுட்டு ருத்ராட்சத்தை கழட்டி வச்சுட்டு நான்வெஜ் சாப்பிடுவேன், அப்புறம் திருப்பி எடுத்து போட்டுக்குவேன். நீங்கள் ருத்ராட்சத்தை போட்டுக்கொண்டு சிவபெருமானுக்கு உண்மையாக இல்லை என்று அர்த்தம். அப்படி அல்ல. மனித வாழ்வில் தவறுகளோடு தான் இறைவன் படைக்கிறார். எந்த தவறாக இருக்கட்டும், குடிப்பழக்கமாக இருக்கட்டும், நான்வெஜ் சாப்பிட்றதா இருக்கட்டும், வேற எந்த தவறாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அந்த தவறுக்கும் ருத்ராட்சத்துக்கும் சம்பந்தம் இல்லை. Arunachaleswarar நினைச்சு ருத்ராட்சம் போட்டுக்கிட்டேன், அந்த ருத்ராட்சத்தோட அருணாச்சலேஸ்வருக்கு உண்மையாரு, சிவனுக்கு உண்மையாரு. ருத்ராட்சத்தை போட்டுக்கோ, காலையில் சிவபுராணம் படி, மாலையில் சிவபுராணம் படி, அவருக்கு உண்மையாக பிரார்த்தனை பண்ணு, பிரதோஷ வழிபாடு செய்யி, கிரிவலம் நட, சிதம்பரம் போயிட்டு நடராஜரை தரிசனம் பண்ணு, உத்தரகோசம் அங்கே போய் மங்களநாதரை தரிசனம் பண்ணு, கும்பகோணம் போய் கும்பேஸ்வரர் தரிசனம் பண்ணு, இப்படி எத்தனை தரிசனம் வேணாலும் செய்யலாம். செஞ்சுட்டு நீங்கள் ருத்ராட்சத்தை கழட்டாமல் நீங்கள் நான்வெஜ் சாப்பிடும்போது ஒரு காலகட்டத்தில் சிவன் உன்னை ஆட்கொண்டு ருத்ராட்சத்தை நீ அணிந்து கொண்டு சிவனை வழிபட்டதற்காக சிவன் உன்னை ஆட்கொள்ளும் போது நான்வெஜ் கசக்க ஆரம்பிச்சிரும், சரக்கு புளிக்க ஆரம்பிச்சிரும், சரக்கை வெறுத்து ஒதுக்கிடுவீங்க, நான்வெஜ்ஜை கசந்து தூக்கி தள்ளிடுவீங்க. எந்த கெட்ட பழக்கம் இருந்தாலும், தம் அடிக்கிறதா இருக்கட்டும், தண்ணி அடிக்கிறதா இருக்கட்டும், பெண் பழக்கமாக இருக்கட்டும், ஆண் பழக்கமாக இருக்கட்டும், எந்த பழக்கம் இருந்தாலும் அதிலிருந்து உங்களை காப்பாற்றி தன்னை நோக்கி தன்னுடைய பக்தனாக சிவபெருமான் ஆட்கொண்டு விடுவார். அப்படி ஒரு சிறப்பு தான் அந்த ருத்ராட்சத்துக்கு உண்டு. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். இந்த ருத்ராட்சத்தோட மகிமை இது. அதை விட்டுட்டு கழட்டி கழட்டி வச்சு தண்ணி அடிச்சிங்கன்னா அந்த பழக்கம் போகாது. உங்கள் ருத்ராட்சம் தரிப்பது வந்து வேஸ்ட் ஒன்று. ரெண்டாவது, திருவண்ணாமலையில் கிரிவலம் நடக்கும்போது அருணாச்சலேஸ்வரர் உள்ளே போய் தரிசனம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. கிரிவலம் நடக்கும் அப்படின்ற எண்ணம் மட்டுமே முக்கியம். ஒரு கட்டி சூடம் வைக்கிறீங்க, கோபுர தரிசனம் பண்ணுறீங்க. ஒவ்வொரு கோவிலிலும் Arunachaleswarar ஆட்கொண்டு இருக்கிறார். எப்படி சொல்லுங்க? எந்த சிவாலயம் போங்க, சிவபெருமான் மூலவராக லிங்க வடிவத்தில் இருப்பார். அப்படியே அவருக்கு பின்னாடி போனீங்கன்னா அண்ணாமலையாராக லிங்கோத்பவராக இருப்பார். இருந்து மேலே அன்னப்பட்சியாக பிரம்மாவும் கீழே வராகமூர்த்தியாக விஷ்ணு பெருமானும் ஒரே கல்லில் செதுக்கி வச்சிருப்பாங்க. இங்கே லிங்க வடிவமாக சிவனை பார்க்கிறீர்கள், பின்னாடி அருணாச்சலேஸ்வரராக லிங்கோத்பவராக விஷ்ணு பெருமான் பிரம்மாவோடு காட்சி தருவார், உருவமாக காட்சி தருவார். எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருப்பவர் தான் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் அக்னி ஸ்வரூபமாக. அவருடைய கோபம் எந்த மாதிரி கோபம்? இந்த அக்னினா என்ன? நல்ல விஷயத்திற்கான கோபம். ஒரு நெருப்பு பந்தை நீங்கள் வந்து எப்படி பிடித்தாலும் மேல் நோக்கி தான் எரியும். அதே போல அருணாச்சலேஸ்வருடைய அந்த அக்னி ஸ்வரூபம் கோபம் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யும். அதுதான் அக்னி ஸ்வரூபம், அதுதான் அருணாச்சலேஸ்வரர். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அருணாச்சலேஸ்வரர் வணங்கணும். இப்போ ஒரு இருபது வயசு பையன், நீங்கள் வந்து ஒரு ஐம்பது வயசு ஒரு பெண் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டேய் கிரிவலம் போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவன் வரமாட்டான், வாடான்னு கூப்பிட்டு போகணும். எனக்கு துணைக்கு வாடான்னு கூப்பிட்டு போகணும். துணைக்கு வரும்போது அவன் ஏதாவது கதை பேசிட்டாவது வரட்டும், ஃபஸ்ட்டு வரட்டுமே, கூடவே நடக்க சொல்லுங்களேன். அவன் ஏதாவது உங்கள்கிட்ட கதை பேசிட்டே இருக்கும், ஊனு கேட்டு ஜாலியாக அவன்கிட்ட பேசிட்டே வாங்கலாம். நீங்கள் எத்தனை தவறுகளையும் செய்துவிட்டு சிவபுராணம் சிவாய நம சொல்லிகிட்டே போனாலும் உங்களுக்கு அருளாசி அவ்வளோ சீக்கிரம் கிடைத்து விடாது. ஆனால் எந்த தவறுமே செய்யாமல் இப்போ தான் வாழ்க்கையை ஆரம்பிக்கிற அவன் கதையே பேசிக்கிட்டு நடந்தாலும் அவனுக்கு அந்த அருளாசியை அருணாச்சலேஸ்வரரும் உண்ணாமலையம்மனும் வழங்கி விடுவார்கள். கட்டுப்பாடுகள் இல்லை, ஆனால் இறை வழிபாடு என்பதுதான் முக்கியம். நீங்கள் கட்டுப்பாடு திணிச்சு நீங்கள் பேசாமல் தான் நடக்கணும், வரமாட்டான். ஃபஸ்ட்டு வா என்று பழக்க வேண்டும். கிரிவலம் ஃபஸ்ட்டு வா, ஏதாவது கதை பேசினா நட. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலகட்டத்தில் கதை பேசாமல் நடக்க அவனுக்கு பக்கம் வந்துவிடும். அதே அருணாச்சலேஸ்வரர் கொடுத்துருவாரு. அந்த பழக்கத்துக்கு வரணும். அதே போல் வேலை கிடைக்கணும், திருமணம் கைகூடணும், சகோதர வழி சண்டை தீரணும், சொத்து பிரச்சனை தீரணும், இப்படி எத்தனை கோரிக்கை இருந்தாலும், ஏன்னா திருவண்ணாமலை சுற்றி அருணாச்சலேஸ்வரோட பக்தனாக வாழ்க்கையில் வரக்கூடிய இன்ப துன்பங்களை சரியாக சந்திக்க முடியாமல் துறவரம் மேற்கொண்டு பல பேர் அருணாச்சலேஸ்வருடைய கோயிலில் வந்து கிரிவலமாக நடந்து அங்கேயே ஜீவசமாதியானவர்கள் இருக்கிறார்கள். அங்கேயே வந்து மரித்து போய் அங்கேயே சமாதியானவர்கள் இருக்கிறார்கள். அங்கே எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைந்திருப்பவர் தான் அருணாச்சலேஸ்வரர். ஒவ்வொரு அணுத்துகள்களையும் ஒவ்வொரு மண்ணுலையும் இருக்கார். அதனால தான் திருவண்ணாமலையில் பல பேர் வந்து காலில் செருப்பு போட்டு நடக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு மண் துகள்லையும் லிங்கமாக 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 அப்படியே இருக்காருன்னு அர்த்தம். மனசில் நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க. கீழே ஃபுல்லாக அப்படியே லிங்கமாக இருக்குது, லிங்கத்து மேலே நீங்கள் நடந்து போனால் எப்படி இருக்கும்? அதுதான் திருவண்ணாமலை, அதுதான் அந்த கிரிவலப்பாதை. இதில் இன்னொரு குழப்பம் இருக்கும், செருப்பு போட்டு நடக்கலாமா? உண்மையாலுமே உங்களுக்கு கால் வலி, ஆனால் சிவபெருமானை வணங்க வேண்டும், கிரிவலம் நடக்க வேண்டுங்கிற ஆசை இருக்குது. நேராக போங்க, ஒரு புது செருப்பு வாங்கிக்கோங்க. புது செருப்பு வாங்கிட்டு கோபுரத்துக்கு முன்னாடி உங்களோட பழைய செருப்பை கழட்டி விட்டுருங்க, புது செருப்பை போட்டுக்கிட்டு நடங்க, தவறில்லை. நடக்க வேண்டும் என்ற பண்பு தான் முக்கியம். இறைவனை வணங்க வேண்டும் என்ற பண்பு தான் முக்கியம். இறைவனுக்காக நம்ம வந்து கிரிவலம் நடக்கணும், இறைவனை வணங்க வேண்டும், இறைவன்ட்டு நம்ம ஆட்கொள்வார் நம்மளை இறைவன், இறைவன்ட்டு நம்ம முழுசாக நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும் என்ற அந்த பக்தி தான் ரொம்ப முக்கியமே ஒழிய, நீங்கள் செருப்பு போட்டு நடக்கிறீங்களா, சாட்சி போட்டு நடக்கிறீங்களா, அது எல்லாம் இறைவன் பார்ப்பதில்லை. உண்மையான பக்தியை மட்டுமே இறைவன் பார்ப்பார். அப்படி அருளாசியை வழங்கக்கூடியவர் தான் அருணாச்சலேஸ்வரர். இன்னொன்று என்னென்னா, அருணாச்சலேஸ்வரர்கிட்ட மிகப்பெரிய சிறப்புகள் நிறையா இருக்குது. அதை பற்றி பல்வேறு பதிவுகள் நம்ம திருப்பி தொடர்ச்சியாக ஆன்மீக நிகழ்ச்சியில் பேச இருக்கிறோம். இதில் இன்னும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போவும் நீங்கள் திருவண்ணாமலை போனீங்கன்னா விழாக்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் இப்படி இருப்பார். உண்ணாமலை அம்மன் முதுகுக்கு பின்னாடி ஒளிந்து கொண்டு இருப்பாள். கணவனுக்கு கட்டுப்பட்ட மனைவியாக வாழும் திறன் பெற்றவள் உண்ணாமலை அம்மன். இப்போ இருக்கிற பெண்கள் பல பேர் படிக்கிறாங்க, சந்தோஷம். பெண்கள் படித்து சமுதாயத்தில் வேலைக்கு வருவது என்பது பாரதி கண்ட கனவு, அது ரொம்ப போற்றத்தக்கது. ஆனால் அதே சமயத்தில் அந்த படிப்பு, அறிவு, அலுவலக வேலை, எல்லாமே வாசலுக்கு அங்கிட்டே முடிஞ்சிடணும். வீட்டுக்கு வந்தால் என் கணவனுக்கு நான் மனைவி, என் பிள்ளைக்கு நான் தாய் என்ற பக்குவத்திற்கு இன்னும் பெண்கள் வரவில்லை. நான் சம்பாதிக்கிறேன், நான் வந்து தனிச்சிருக்கேன், நான் ஏன் உன்னை மதிக்கணும் என்று சில பெண்கள், எல்லா பெண்களும் இல்லை, சில பெண்கள் கணவனை மதிக்காமல் கணவன் தனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், மனைவி தனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று ஆண் பெண்கள் சில போராட்டங்களால் பல விவாகரத்து வழக்குகள் வருகின்றன. இதெல்லாம் நீங்குவதற்கு கிரிவலம் நடக்கும்போது நேர் அண்ணாமலைன்னு ஒரு இடம் வரும். அந்த நேர் அண்ணாமலையில் உண்ணாமலை அம்மன் ஒளிந்து விளையாடி சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம். அங்கே போய் வணங்கும் போது கணவன் மனைவி விவாகரத்து வரை சென்றவர்கள் கூட மீண்டும் இணைந்திருக்கிறார்கள். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இடம் தான் அந்த நேர் அண்ணாமலை. அதே போல் சகோதர வழி சண்டையை தீர்ப்பதில் கிரிவல பாதையில் இருக்கிற பழனி ஆண்டவருக்கு ஒரு தனி சக்தி. அதே போல் ஏழரை சனியுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தாசம சனி, அஷ்டமத்து சனி, விரய சனி, பாத சனி, இப்படி எத்தனை சனி தோஷம் இருக்கிறதோ அவற்றை நீக்கும் திறன் பெற்றவர் ஈசானி லிங்கம். சுடுகாட்டில் இருக்கிற லிங்கம். அவருக்கு எதிரிலே வந்து பார்த்தீங்கன்னா ஈசானிய ஞான தேசிக சுவாமிகள் அவருக்கு எதிரிலே இருப்பார். அவரை பார்த்தது குருகடாட்சம் கிடைக்கும். படிப்பை பாதியில் நிறுத்தினவங்க, அரியரோட படிப்பை முடிச்சுட்டு படிப்பை முடிக்காமல் சரியான வேலைக்கு போகாமல் கஷ்டப்படுறவங்க கிரிவலம் நடந்துட்டு ஈசானிய ஞானதேசிக சுவாமிகளை பார்க்கும்போது அவருடைய படிப்பை முடித்து அவர்கள் படித்த படிப்பிற்கான வேலை கிடைக்கும். அதே போல் இந்த கிரிவலம் நடக்கிறதுல சாதாரண நாளில் கூட போங்க. இப்போ ஒரு எளிமையான ஒரு வழிமுறை நான் சொல்லித்தரேன். என்னன்னா, நீங்கள் கிரிவலம் நடக்கணுமா அப்படின்னா நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீர்களோ, நான் திங்கட்கிழமை பிறந்த திங்கட்கிழமை கிரிவலம் நடங்க, செவ்வாய்க்கிழமை பிறந்த செவ்வாய்க்கிழமை கிரிவலம் நடங்க. அந்த கிழமையின் ஆதிக்கம் உங்களுடைய ஜனஜாதகத்தில் அதிகமாக இருக்கும். இதுக்கு போய் நீங்கள் பெரிய ஆய்வுலாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீர்களோ அந்த கிழமையில கிரிவலம் நடக்கும்போது கிரிவலநாதராக அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் உங்களுக்கு அருளாசி வாரி வழங்குவார்கள். இதில் அடிப்பிரதர்ஷனம்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி வேறொரு பதிவில் நான் சொல்கிறேன். இதில் ஒரு மேலோட்டமாக அடிப்பிரதர்ஷனம் பற்றி சொல்கிறேன். அடிப்பிரதர்ஷனம் இப்போ வந்து ரொம்ப கடுமையான தோஷம். இப்போ கண்ட சனியில் மாட்டிக்கிட்டேன், நானும் என் கணவரும் பே பிரிஞ்சுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணோம், அடிமேல் அடி வைத்து நீங்கள் பிற பிறந்த ஒரு வெள்ளிக்கிழமையில், வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அடிமேல் அடி வைத்து நீங்கள் நேர் அண்ணாமலை வரை அடிப்பிரதர்ஷனம் செய்து நேர் அண்ணாமலையார் வணங்கும் போது உங்களுடைய திருமண வாழ்வில் மீண்டும் இணைந்து வாழ்வீர்கள். விவாகரத்து வழக்கு வராது. வேலை கிடைக்கணும் அப்படின்னா அடி அண்ணாமலை வரை அடிப்பிரதர்ஷனம் செய்யணும். இதை பற்றி ஒரு நீண்ட பதிவு நம்ம பார்க்கலாம். அப்போ சாதாரண நாட்களில் கூட நீங்கள் கிரிவலம் நடக்கலாம், பௌர்ணமியில தான் நடக்கணும் என்று அவசியம் இல்லை. அதே சமயத்தில் பௌர்ணமி என்பது முழு நிலவு, இரவு அதிகம். அந்த இரவு அதிகமான நாளில் சந்திரனாக இருக்கக்கூடிய தாயார் அம்பாளை நினைத்து நிழல்ல, அம்பாளுடைய நிழல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னா, அது எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னா, பௌர்ணமி நிலவு, முழு நிலவு, இரவு, இரவு என்பது குளிர்மையானது. தாய் அம்பாள் என்பவள் இரக்க குணம் படைத்தவள், குளிர்ச்சியானவள். அவளுடைய நிழல்ல இறைவனை தரிசிக்கிறான். அதான் பௌர்ணமி, வேற ஒன்றும் இல்லை. அவளுடைய நிழல்ல அம்பாளுடைய கையில் தாயோடு செல்லும் குழந்தை, தாயோடு செல்ற குழந்தை எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. எத்தனை கஷ்டம் வந்தாலும் தாய் பார்த்து கொள்வாள். எவர் எதாவது இடிச்சு, அம்மா அப்பா ஐயோ இடிச்சிட்டா, என் குழந்தை இடிச்சுக்கிட்டான், அவனுக்கு மருந்து போட்டு விடுவாங்க, அவங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க. அப்போ தாயோடு செல்லும் குழந்தை எப்படி எதை பற்றியும் கவலைப்படாமல் தாய் என்னை பார்த்து கொள்வாள் என்று பாதுகாப்பாக செல்கிறதோ, அதே போல பௌர்ணமி இரவுல தாயோடைய அந்த நிழல்ல தாயாக இருக்கக்கூடிய அம்பாள் இரவை ஆளக்கூடிய அந்த நேரத்தில் அம்பாளுடைய கையை பிடிச்சிக்கிட்டு நம்ம கிரிவலம் நடக்கிறோம். அவளுடைய பாதுகாப்பில் நம்ம இறைவனை சேவிக்கிறோம். அதனால தான் பௌர்ணமி சிறப்புன்னு சொல்கிறது. அது எல்லாருக்கும் சில வாய்க்காது. ஏன்னா வேலை பளு அதிகமாக இருக்குது, அவங்கவுங்களுக்கும் வந்து நிறைய கடமைகள் இருக்குது. அதனால் சில நேரம் அது வாய்க்காது. இன்னும் கூட்ட நெரிசல் வேறு, எல்லாரும் ஒரே டைமில் போனால் என்ன ஆகும்? அப்போ என்ன பண்ணணும்னா, அதை போக முடிந்தால் போகலாம், போக முடியாதவர்கள் அதை தவிர்த்து விட்டு உங்களுடைய பிறந்த நாளில் நீங்கள் கிரிவலம் செல்வது என்பது சிறப்பு. அதே போல் கடனாயிட்டேன் அப்படின்னா பிரதோஷ நாளில் கிரிவலம் செல்வது என்பது சிறப்பு. இந்த ஆண்டில் இந்த பதிவில் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, வரக்கூடிய இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வருகிறது. அதுக்கு பேர் ருண விமோசன பிரதோஷம். ருணம் என்பனா, ருணம்னா என்னன்னா கடன் அர்த்தம். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். வேற எதற்கும் கலங்கினான்னு சொல்ல, கடன்பட்டவன் எந்த அளவுக்கு கலங்குவான. ஒருத்தன் உடம்பு சரியில்லைன்னா, இப்போ உடம்பு சரியில்லடா பாவம்டா, ஹாஸ்பிட்டல் போடா, உடம்பு இடம் எப்படிடா இருக்குது, நல்லா இருக்குன்னு ஒருத்தன் விசாரிப்பான். அதே கடங்காரன் ஆயிட்டா உனக்கு சும்மா பதில் கூட சொல்கிறேன், ஏன்னா அவன் பதில் சொன்னால் அவன் கடன் கொடுக்கணும்ல. உனக்கு அரிசனையாக கூட, உனக்கு ஒரு அனுசரணையாக கூட பேச ஆள் இல்லாமல் போயிடும். அப்போ இருக்கிற துன்பங்கள்லேயே மிக முக்கியம், மிக கடுமையான துன்பம் இந்த கடன். அப்போ இருக்கிறதுலே கடன் தான் மிகப்பெரிய துன்பம். அந்த துன்பத்தை நீக்கக்கூடிய நாள் தான் வரக்கூடிய இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். அப்போ நீண்ட நாட்களாக நான் கடனாளியாகவே இருக்கேன், என்னால் கடனை அடைக்கவே முடியல, ஒரு கடன் போனால் இன்னொரு கடன் வந்துக்கிட்டே இருக்குது, கடன் தொல்லை அழுத்திக்கிட்டே இருக்குது, கடனால் நான் தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படி என்று சிந்திக்கக்கூடியவர்கள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இருபத்தி ரெண்டில் கிரிவலம் நடந்தால் அவர்கள் தீராத கடன் ஏதோ ஒரு வகையில் இறைவனால் தீர்த்து வைக்கப்படும்.
கண்டிப்பாக இது நடைமுறை சாத்தியமான உண்மை. நடந்து பாருங்க. அடுத்த வருஷம், இந்த வருஷம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுக்கிட்டு இந்த வருஷம் கடன், இந்த கடன் தீரணும்னு இந்த வருஷம் கிரிவலம் நடங்க. அடுத்த வருஷம் இதே தேதியில் அந்த கடன் உங்களுக்கு இருக்காது. அதை எம்பெருமான் Arunachaleswarar எந்த ஒரு வகையிலையாவது அடைத்து உங்களை நிம்மதியாக்கி விடுவார். அப்படி ஒரு சிறப்பான நாள். இப்படியாக பல பதிவுகளை நம்ம வந்து அருணாச்சலேஸ்வரருக்காக பேச காத்திருக்கோம். தொடர்ச்சியாக ஆன்மீக கிளிட்ஸில் ஆன்மீக தகவல்கள் பாருங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.
The Chennai Silks in ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Taste Daily. Taste the Daily.